ஒரு கோடி பனை விதைப்பிற்காக பனை விதை சேகரிப்பில் மதர் ட்ரஸ்ட் கென்னடி தீவிரம். தூத்துக்குடி மதர் சமூக சேவை நிறுவனம் சார்பில் சமூக சேவை மனப்பான்மையோடு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக ஒரு கோடி பனைமரம் விதைக்கும் பணியிலும், அதனைத் தொடர்ந்து பனை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம், கருத்தரங்கு மற்றும் மாநாடுகளை நடத்தியும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் பனை விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த சேவையை அறிந்த பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மன் கி பாத் நிகழ்ச்சியில் மதர் சமூக சேவை நிறுவனத்தின் சேவையையும் அதன் இயக்குனர் டாக்டர் எஸ் ஜே கென்னடியின் பனை விதைகள் நடும் பணியினையும் பாராட்டினார். இது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பையும் மேலும் இந்திய அளவில் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தமிழகத்தில் மட்டுமல்லாது பிற மாநிலங்களிலும் தற்போது பனைமரம் விதைகளை விதைத்து வருகின்றனர். இதுவே மதர் சமூக சேவை நிறுவனத்தின் இயக்குனர் டாக்டர் எஸ் ஜே கென்னடி முயற்சிக்கு மாபெரும் ஆதரவு கிடைத்துள்ளது. இந்த பாராட்டு மற்றும் ஊக்கத்தினால் மேலும் தீவிரமாக பனை விதை நடும் பணியை செயல்படுத்தி வருகிறார். அடுத்த கட்டமாக சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் டாக்டர் எஸ் ஜே கென்னடி தலைமையில் பனை விதைகள் சேகரிப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.